ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஏக்கர். ஒம்பது ஏக்கரில் நெல், அப்புறம் பொரியல் தட்டை, அப்புறம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி இது போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இது ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஏக்கர் பதினஞ்சு லட்சம்னா ரொம்ப லோ பட்ஜெட்டு. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டு பொள்ளாச்சி டு உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் கிடைக்காது. ஏன்னா ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி வாட்டர் சோர்ஸோடு கிடைக்காது. இப்போ இந்த நெல்லெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இந்த இந்த நெல்லாம் நெல் போருக்கு வந்தாச்சு. அதே இது இதில் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தட்டை போட்டிருக்காங்க. இந்த பொரியல் தட்டை ஒரு ரெண்டு ஏக்கர் சம்திங் போட்டிருப்பாங்க. அது இல்லாமல் இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னு வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இதில் வந்து நெல்லுங்கும்போது நம்ம வந்து தண்ணிக்கு உங்களுக்கு நெல் லாஸ்ட்டாக காட்டுவேன். தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமான தண்ணி இருந்தால் தான் நெல் வந்து போடவே முடியும். அப்படி இருக்கும்போது அப்போ தண்ணிக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால் தாராளமாக அதை பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா இந்தளவு லோ பட்ஜெட்டில் லேண்டு கிடைக்கிறது ரொம்ப rare. First point. Then second வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி இதே பொரியல் தட்டு, அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகா இந்த மாதிரி இது போடணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இது இப்போ நம்ம வாங்கி தென்னந்தோப்பாக வேணாலும் நம்ம பண்ணலாம். ஏன்னா வாட்டர் சோர்ஸுக்கு பிரச்சனை இல்லை. தென்னங்கன்னை போட்டு விட்டு நம்ம நடுவில் ஊடு பீராக இருந்தால் கூட போட்டு விட்டோம்னா அதில் ஒரு ரிட்டர்ன்ஸ் பார்த்துட்டு தென்னங்கன்னாக போட்டோம்னா இதோட ரேட் வைஸ், அதாவது ரீசேல் வேல்யூஷனுங்கிறது வேறு லெவலில் ஏறிக்கும். அது உங்களுக்கு இந்த இடத்த வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு அடுத்து நான் பச்சை மிளகா காட்டுவேன் பாருங்கள். அதில் வந்து இவங்க என்ன ரகம் போட்டிருக்காங்கன்னா அந்த நம்ம வாங்குற அந்த குண்டு பச்சை மிளகா போட்டிருக்காங்க. அந்த குண்டு பச்சை மிளகாயில் பச்சை மிளகா பறிச்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் அது பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் அந்த பழத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வெயிலில் காய வச்சாங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற குண்டு வரமிளகா அதுவாக வந்து இப்போ வெயில் நல்லா காய வச்சா குண்டு வர மிளகாவாக இதாகிக்கும். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது வாய்க்கால் தண்ணீர். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குது. அதாவது ரெண்டு ஜோன் ரெண்டு ஜோன் பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குது. அதனால் தண்ணியை பற்றி வாய்க்கால் தண்ணியும் இருக்குது, கிணறும் இருக்குது. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்படவே வேண்டியதில்லை. இதுதான் நான் சொன்ன அந்த குண்டு பச்சை மிளகா. அப்புறம் டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையெழுத்து, ஹஸ்பண்டும் ஒய்ஃபும். டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. பாருங்கள், இவங்க பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு வர்றது, அவங்க பறிச்சிட்ருக்கிறது உங்களுக்கு காட்டுவேன். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாயா வெயிலில் காய வச்சு வரமிளகாயா வர்றது. இப்போ இவங்க மார்க்கெட்டுக்கு வர்றது பறிச்சிட்ருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், ஒம்பது ஏக்கர், ஏக்கர் பதினஞ்சு லட்சம், பொரியல் தட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் கிணறு தண்ணியை பற்றி யோசிக்கவே வேண்டியதில்லை. அப்புறம் E B service, free E B service available. பச்சை மிளகா போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த மாடு ஷெட்டு நம்மளுக்கு தான் சேரும், வாய்க்கால் தண்ணி வரும் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொன்று இதில் நெல் வந்து போட்டிருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த நெல்லோட ரகம் வந்து பார்த்திங்கன்னா ஐஆர் முப்பத்தி எட்டு இந்த நெல் ரகம். அது உங்களுக்கு இப்போ காட்டுவோம் பாருங்கள். ஸோ அந்த ரகம் தான் இதில் வந்து இப்போ போட்டிருக்காங்க இந்த ஒம்பது ஏக்கரில். அது இல்லாமல் உங்களுக்கு கொஞ்சம் நமக்கு இப்போ இதில் வந்து காலிஃப்ளவர் போட்டிருக்காங்க இந்த எம்டி லேண்டில். அது இன்னும் இப்போ தான் விதை போட்டிருக்காங்க, இன்னும் மேலே வரல. ஸோ வந்து இது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். இதை வாங்கி தென்னந்தோப்பாக பண்ணால் இதோட ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரீசேல் வேல்யூஷன் உங்களுக்கு வேறு லெவலில் போயிடும். ஆல்ரெடி சொன்னேன். ஏன்னா வந்து நம்ம வாங்கி தோப்பாக பண்ணோம்னா தோப்பாக இருக்கும்போது விலை அதிகம். இங்கே யாருக்கும் தென்னை மர விவசாயம் தெரியாது. இவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதத்துக்கு ஒரு இன்கம் வர்ற மாதிரி இல்லை வாரம் ஒரு இன்கம் வர்ற மாதிரி இதுதான் போடுவாங்க. பாருங்கள், இதுதான் அந்த ஐஆர் முப்பத்தி எட்டு நெல் ரகம். அப்படி இருக்கும்போது ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். அதே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அது என்னங்கிறது கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ வந்து இந்த லோ பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி லேண்டு பொள்ளாச்சிலேருந்து இவ்வளோ நியர்பை கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். Thank you.